வணக்கம். அணிப்புகழ் 1800லே 773வது புகழாகும். மயிலமலை இறைவனுடைய பண்ணாகும். தனந்த தானன தனத்தம் தனன தனந்த தானன தனத்தம் தனன தனந்த தானன தனத்தம் தனன தனதான. கரந்த பாலது தனத்துள் புகுதல் மடிந்த பேரது பிறப்பும் பெறுதல் கடிந்திட்டே பழமொழி தந்ததென உரையாடி. கனிந்த பேர்கவிதைகள் செந்தமிழில் அறிந்து கூறிய கருத்தும் தெரிய கவர்ந்த பாசமுடைய பண்புளரும் அறிவீனம். சிறந்த சிறந்த பாப்பிடியென சிந்தைமிக தெரிந்த பாவையர் குலத்தன் புறவில் பிரிந்த பாடுற கெடுக்கின்ற விதி அதனால் சே. சிறந்த பேர்கட வினை கொண்ட இவன் குணம் பற்றேயற வெகு பண்பு வர சிறந்த செவடி அளித்தொன்றருள்வதொரு நாளே. பரந்த பேர்குணமுடற் பண்டு வினை அகன்று போகவே துதி கொண்டவரின் பரிந்து போய்வினை அகற்றும் செய்யுள வடிவேலா. பணிந்து காலடி துதிக்கும் சிவனின் நிறைந்த சீர்மொழி யுரைக்கும் தமிழின் பயன் பெற்றே பெயர் எடுக்கும் பெரிய குருநாதா. இறங்கி தேவர்கள் சிறை கண்டதனை இறந்து சூரின அரக்கன் குடியும் இறந்து போக அமரிட்டன்றுயரும் அதிதீரா. இணைந்து கூடியும் உளக்குஞ்சரியும் இசைந்த கானக மறிக்கும் கணவன் எனும் பற்றால் மயில் மலை குன்றுரை பெருமாளே. எனும் பற்றால் மயில் மலை குன்றுரைய பெருமாளே. முருகா முன்னேவா என்று உன்னை அன்புடனும் பண்புடனும் வணங்குகின்ற ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா. முத்தமிழ் தலைவா சரவணா சண்முக கார்த்திகேயா வேலாவா.